அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த உலக நாயகி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ள போவோம். UlagaNayaki என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, ஃப்ரீடம், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பிடிவாத குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, சுமை தாங்கி போல சின்ன வயசுலேயே குடும்ப சுமைகளை தாங்கக்கூடிய குடும்ப பொறுப்புகள் வந்துடும். ஆறாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க. உங்களுக்குன்னா ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவே குழம்புவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, எல்லாரும் உங்கள் பேச்சை தான் கேட்கணும் அப்படிங்கிற ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, பேச்சு வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு, ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, திருமணம் லேட்டாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட்டாகும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். பதினாலாவது பாயிண்ட்டு, ஸ்வீட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தூக்கம் பிரியராக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், அத்தா வழி உறவுகளில் விரிசல்கள் உண்டு, அத்தா கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. பதினேழாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. பதினெட்டாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும், அரசியலில் ஈடுபாடுகள் வரும். இருபதாவது பாயிண்ட், ஒன்று தாய்மாமனே உங்களுக்கு இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 21வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 22வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயிலுசாலி அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 23வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை அல்லது ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 24வது பாயிண்ட், உங்களுக்கு கடன் பிரச்சனை உண்டு. 25வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டுங்க. 26வது பாயிண்ட், கூட இருக்கிறவங்களால ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 27வது பாயிண்ட், கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. 28வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 29வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 30வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. 31வது பாயிண்ட், பேச்சார எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. 32வது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டுங்க. 33வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படியே இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 34வது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம் ப்ரமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
35வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 36வது பாயிண்ட் அண்ணன் அக்காவோட கருத்து வேறுபாடு உண்டு, அல்லது சித்தப்பாவோட கருத்து வேறுபாடு உண்டு. 37வது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 38வது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட் எப்பவும் குடும்பம் பணத்து மேலே தான் சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 41வது பாயிண்ட் பண வரவுக்கு குறையே இருக்காதுங்க, தேவைக்கு பணம் கிடச்சிரும். 41வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை வருங்க உண்டு உங்கள்கிட்ட. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினச்ச கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 42வது பாயிண்ட் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காது. 43வது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 44வது point Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 45வது பாயிண்ட் கணவர் வந்து உங்களுக்கு ஒன்று பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ளேயே அமைவார். 46வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட் மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிடுவீங்க. 48வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, உங்கள் ஜாதகமே சொல்லுது. இந்த செய்வன அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் வளைச்சல், அடிக்கடி காலே அடிபடுங்க. நைட்டில் தூக்கத்து குறைபாடு பிரச்சனை இருக்கும், லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, கெட்ட கனவுகள் வரும், எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காதுங்க. இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் நீங்களே நல்ல ஒரு மாற்றத்தை ஃபீல் பண்ணுவீங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்களால் முன்னேற முடியுங்க. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் UlagaNayaki என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.